நினைவின்றி மகிழ்வேது தேவா, நீரின்றி வாழ்வேது இசையா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா,
தேவா, நீரின்றி வாழ்வேது ஏசையா, ஏசையா. சொல்றீங்களா? உங்களை நேசிச்சு நான் சொல்றேன்ப்பா ஏசப்பா, நீரின்றி வாழ்வேது ஏசையா.
வாழ்வேது இசையா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
ஓ, உங்க நினைவின்றி மகிழ்வேது தேவா, உங்க நினைவின்றி மகிழ்வேது தேவா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்லுகிறார். கொஞ்ச நேரம் அப்படி எல்லாரும் தயவு செய்து கண்ணை மூடிருங்களேன். இங்க ஒரு ஆள் கூட கண்ணை திறந்து பார்க்காம கண்களை மூடினவர்களாய் ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மளை ஆராய்ந்து அறிந்தவராய் காணப்படுகிறார். கொஞ்ச நேரம் தான், ஒரு சில பாடல்ல பாட போறோம். ஆவியானவர் நம்மளை நிரப்புவாராக, அவர் நம்மளை சூழ்ந்து கொள்வாராக. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். எந்த பிரச்சனையோட வேதனையோட வந்திருக்கலாம், கர்த்தர் இன்னைக்கு நம்மளை தொட ஆயத்தமா இருக்கிறார், நம்மளோடு பேச ஆயத்தமா இருக்கிறாரு. இயேசுவின் நாமம் இனிதான நாமம்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த இனிய பாடலை கைத்தட்டி அபிஷேகத்துல நிரம்பி பாட போறோம். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷ பக்தருக்கு அளிக்கும். பாவத்தை போக்கும், பயம் அதை நீக்கும், பரம சந்தோஷ பக்தருக்கு அளிக்கும்.
பாவத்தை போக்கும் பயமதை நீ பரம சந்தோஷம் பக்தர்கள்
நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாம, நம்பினோரே என்றும் கைவிடா நாம. நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாம, ஆமென், கைவிட நாம.
நேற்றும் இன்றும் என்றும் மாறிட நாமம், நம்பினோரை என்று கைவிட நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
இயேசுவின் நாம இனிதான நாம, இணையில்லா நாம, இன்ப நாம. எங்கள் இயேசுவின் நாம இனிதான நாம, இணையில்லா நாம, இன்ப நாம. சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாம, சாப பிசாசை துரத்திடும் நாம.
சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசு துரத்திடும் நாமம், இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்,
சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாம, சாப பிசாசை துரத்திடும் நாம, இயேசுவின் நாம. நல்லா கைத்தட்டி சொல்றீங்களா? ஆவியில நிரப்ப போகிறாரு, அவருடைய வல்லமையினால நம்மளை தொட போகிறாரு. எஸ் லார்ட். இணையில்லா நாம, இன்ப நாம, வானிலும் பூவிலும் மேலான நாம, வானாதி வானவ இயேசுவின் நாம. வானிலும் பூவின் மேலான நாம, வானாதி வானவ இயேசுவின் நாம. இயேசுவின் நாம இனிதான நாம, இணையில்லா நாம, இன்ப நாம.
இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.
இயேசுவின் நாம இனிதான நாம. பரிமள தைலமாம் இயேசுவின் நாம, பாரெங்கும் வாசனை வீசிடும் நாம.
பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம்,
பரிமள தைலமாம் இயேசுவின் நாம, பாரெங்கும் வாசனை வீசிடும் நாம, இயேசுவின் நாம.
பாரெங்கும் வாசனை
தாகமா இருக்கிறவன் மேல் என் தண்ணீரை ஊற்றுவேன்னு சொல்லி அபிஷேகத்தை தருகிற ஆவியானவரே, எங்க மேல் அசைவாடுகிற ஆவியானவரே, அசைவாடுமே இப்பொழுது நிரப்புங்க ஐயா.
இணையில்ல நாமம் இன்ப நாமம் எங்கள்
இயேசுவின் நாம இனிதான நாம, இணையில்லா என் மேல அசைவாடுங்கன்னு கேட்கலாமா?
நாமம் நாமம் எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம் இணையில்ல நாமம் நாமம்.
இன்னைக்கு விடுதலையும் சுகத்தையும் நம்மளோட பேசி அவர் அனுப்ப போகிறாரு. அசைவாடும் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையே ஆவியே, அசைவாடு ஆவியே, தூய்மையின் தேவ ஆவியே, இந்த இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப அப்பா இறங்கி வாங்க. எங்க ஒவ்வொருத்தர் பேரையும் தொட்டு அபிஷேகம் பண்ணும்படியாக ஆமென். உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. வேலை நடைய நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே, பலனடைய நிரப்பிடுமே பலத்தின் ஆவியே, கனமடைய. நல்லா கை தட்டி சொல்லுங்களப்பா, உங்க ஆவிய மேல ஊற்றுங்க இப்பொழுதே.
இப்போ கனமழைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே.
பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வரும்போது பலன் அடைவீர்கள் என்று சொன்னீங்களே. துடைத்திடுமே, துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் போர்க்க.